ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? யோகம், உண்மையான யோகம் எது? ஏன்னா நிறைய யோகம் இருக்குது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதம் அப்படின்னு மனிதர்கள் நம்பிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அப்படி கிடையாது. யோகம் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. கடவுள் எப்படி ஒரே ஒருத்தரோ அதே மாதிரி. ஆனால் நிறைய பேர் நிறைய மதங்களில் கடவுள் சொல்கிறாங்கன்னா யாரோ ஒருத்தர் தான் கடவுள், எல்லோரும் கடவுள் கிடையாது. அதே மாதிரி தான் யோகமும் ஒன்றே ஒன்று தான் உண்மையான யோகம், மற்றது எல்லாமே போலி தான். ஸோ எது உண்மையான யோகம், எது போலி யோகம்? இன்றைக்கி வந்து நிறைய இந்த யோகம் அந்த யோகம், இந்த யோகத்தை பண்ணால் உங்களுக்கு கண்ணு தெரியும், சுகர் குறையும், இந்த நோய் தீரும், அந்த நோய் தீரும், இந்த மாதிரி அற்புதமெல்லாம் நடந்தது. அதாவது உடல் நோய் குணமாகிறது, மரணப்படுக்கையிலிருந்தெல்லாம் கூட வெளில வந்துட்டாங்க, இப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அது அந்த யோகங்கள் எல்லாம் எப்படி பண்ணுவாங்கன்னா, ஒன்று கையை காலை மடக்கிட்டு விதவிதமான யோகா ஆசனத்தில் அமர்ந்து பண்ணுவாங்க. போசஸ் இல்லையா, ஒவ்வொரு போஸில் பண்ணுவாங்க. அல்லது ஏதாவது மந்திரத்தை திரும்ப திரும்ப ஜபிப்பாங்க, அல்லது ஓம் ஓம் சொல்லிகிட்டு இருப்பாங்க, அல்லது சுவாசத்தை கவனிப்பாங்க, அல்லது சுவாசத்தை உள்ளே இழுத்து வெளியில் விடுறதுல ஒரு கட்டுப்பாடு இருக்கும், ஒரு முறைப்படி சுவாசம். ஸோ இது எல்லாமே சுவாச பயிற்சி, மூச்சு பயிற்சி, இந்த மாதிரி இது எல்லாமே உடல் சார்ந்த பயிற்சிகள், உடற்பயிற்சிகள், எக்ஸசைஸ். இதன் மூலமாக உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், ஆயுள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது உண்மையாகவும் இருக்கலாம். ஏன்னா உடலுக்கு தான் அவங்க பயிற்சி கொடுக்குறாங்க. ஸோ அது உடலுடைய ஆயுளை அதிகரிக்கலாம். எக்ஸசைஸ் அதுக்கு தான் பண்ணுறாங்க இல்லையா? ஃபிசிக்கல் எக்ஸசைஸ், உடல் மூலமாக செய்கிற பயிற்சி உடலின் ஆயுளை அதிகரிக்கும். ஆனால் யோகம் என்பது உடலால் செய்யக்கூடிய பயிற்சியே கிடையாது. அது மனதினால் செய்யக்கூடிய பயிற்சி. அதன் மூலமாக ஆத்மாவின் ஆயுள் அதிகரிக்கும். ஏன்னா யோகம் என்பது ஆன்மீகம் சம்பந்தப்பட்டதே தவிர உடல் சம்பந்தப்பட்டது கிடையாது. உடலை உங்களால் பார்க்க முடியும். அந்த உடலை பயன்படுத்தி அவங்க செய்யக்கூடிய அந்த யோகம், யோகம் ஹட் ஹட்ட யோகம் அப்படின்னு சொல்லுவோம். அதையும் உங்களால் கண்ணால் பார்க்க முடியும். அவங்க பண்ணுறாங்களா இல்லையான்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் ஒரிஜினல் யோகத்தை வந்து கண்ணால் பார்க்க முடியாது. எப்படி நம்ம உயிரை கண்ணால் பார்க்க முடியாதோ அதே மாதிரி.
அது பண்ணுறாங்களா இல்லையா அப்படிங்கிறது அதை பண்ணுறவங்களுக்கு மட்டுமே தெரியும், வேறு யாருக்குமே தெரியாது. ஏன்னா இது மனதின் மூலமாக நடக்கிற விஷயம். இல்லை, மனதில் நீங்கள் இப்போ என்ன நினைக்கிறீங்கன்னு எதிர இருக்கிறவங்களுக்கு எப்படி தெரியும்? ஆனால் இதன் மூலமாக என்ன நடக்குது அப்படின்னா ஆத்மாவுடைய ஆயுள் அதிகரிக்குது. உடலின் ஆயுள் உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த உடம்புல நான் எவ்வளோ நாளைக்கு இருக்கிறேனோ அது உடலுடைய ஆயுள். ஆத்மானா உயிர், அதோடைய ஆயுள் பற்றி யாருக்கும் தெரியாது. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த உடலை விட்ட பிறகும் உயிர் இருக்கும்னே தெரியாது. அதே உயிர் இல்லையா, உயிர் உடம்பு விட்டு போயிடுச்சு, உயிர் போயிடுச்சுன்னு தானே சொல்கிறாங்க. உயிர் செத்துடுச்சுன்னு சொல்ல, அது எங்கேயோ போயிடுச்சு. அது போய் இன்னொரு உடலை எடுக்குது. தாயின் கர்ப்பத்தில் போய் மறுபடியும் ஒரு குழந்தையாக பிறந்து வளர்ந்து மறுபடியும் அந்த உடம்பை விட்டுட்டு இன்னொரு உடம்பை எடுக்குது. இப்படி ஆத்மா இந்த பூமியில் எவ்வளவு கால காலம் இருக்குது அப்படிங்கிறது தான் ஆத்மாவுடைய ஆயுள். ஸோ இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஐந்தாயிரம் வருட காலச்சக்கரம் தெரிஞ்சுக்கணும். இதில் என்ன நடக்குதோ அது திரும்ப திரும்ப நடக்கும். சரி, இப்போ ஏன்னா இதை பற்றி ரெண்டு சகோதரிகள் கமெண்ட்டில் கேள்வி கேட்டிருந்தாங்க. முன் ஜென்மத்தில் நடந்ததை தான் இப்போ நடக்கும், முன் ஜென்மத்தில் நடந்தது நடக்காது. இந்த ஐந்தாயிரம் வருடத்தில் என்ன நடக்குதோ அதுதான் நடக்கும். இல்லை, இந்த ஐந்தாயிரம் வருடத்தில் அதிகபட்சமாக நம்ம எண்பத்தி நான்கு பிறவி எடுப்போம். அதில் இப்போ இயேசு கிறிஸ்துவை வச்சு உருவாக்குற காலண்டரில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இல்லையா? இதே முந்தைய கல்பத்திலையும் இந்த ஐந்தாயிரம் வருடம் ஒரு கல்பம்ன்றோம், முந்தைய கல்பத்திலையும் இதே மாதிரி இயேசுவை வைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வர அந்த வருடத்தில் என்னெல்லாம் நடந்துச்சோ அதே தான் இந்த வருடமும் நடக்கும். ஸோ இந்த ஐந்தாயிரம் வருடமுமே என்ன நடந்ததோ அது துல்லியமாக அதே நேரத்தில் நடக்கும், ஜென்மத்தில் கிடையாது. போன ஜென்மத்தில் நடந்தது இப்போ நடக்காது. போன ஜென்மத்தில் இந்த உடம்பும் உங்களுக்கு இருக்காது. போன ஜென்மத்தில் நீங்கள் ஆணாக இருந் இப்போ ஆணாக இருந்தீங்கன்னா முன் ஜென்மத்தில் பெண்ணாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். இப்போ பெண்ணாக இருந்தீங்கன்னா முன் ஜென்மத்தில் ஆணாக இருப்பதற்கான வாய்ப்பு அதிகம். ஆனால் மனிதன் மனிதனாகத்தான் பிறப்பாங்க. ஸோ அஞ்சாயிரம் வருஷம் கழித்து மறுபடியும் உங்களை சந்திப்போமா அப்படின்னு கேட்டாங்க. கண்டிப்பாக இதே மாதிரியே வீடியோவை பார்ப்பீங்க. ஐயாயிரம் வருஷம் முன்னாடி இதே வீடியோவை இதே நேரம் நீங்கள் பார்த்துருந்தா தான் இப்போவும் பார்ப்பீங்க. இதே உருவத்தோடு தான் நாங்கள் இருப்போமா? கண்டிப்பாக. இப்போ உங்களுக்கு யார் அப்பா அம்மாவோ அதே உருவத்தில் தான் அவங்களும் இருப்பாங்க. நீங்களும் இதே உருவத்தோடு தான் இருப்பீங்க. நானும் இதே உருவத்தோடு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடத்தில் நானும் இதே உருவத்தோடு தான் இருப்பேன். நண்பர்கள், உறவினர்கள் எல்லாமே துல்லியமாக இந்த நேரம் ஒரு கொசு பறந்தால் கூட அதே தான் பறக்கும்.
அடுத்து ஒரு கேள்வி இருக்குது, அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இதை நாம் தொடரலாம். என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா, ஆக்சுவலாக அதையுமே பார்த்துடலாம். நடந்தது தான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க. இது என்னென்னா, முதல் பாதி சொர்க்கமாக இருக்குது, அடுத்த பாதி நரகமாக இருக்குது. ஒவ்வொரு ஐந்தாயிரம் வருடத்தின் இறுதியிலும் இறைவன் வந்து ஒரு ஞானத்தை கொடுக்கிறார். அந்த ஞானம் யோகத்தை கற்றுக் கொடுக்கிற ஞானம். அது என்னென்னா, இந்த ஐந்தாயிரம் வருடத்தை பற்றி சொல்கிறார். ஃபஸ்ட்டு முதல் பாதி சொர்க்கமாக இருந்தது, அடுத்த பாதி நரகமாக இருக்குது. சொர்க்கத்தில் நாமே தான் தேவதைகளாக இருந்தோம். அங்கே அழகு, ஆரோக்கியம், செல்வம் எல்லாமே டாப் லெவலில் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக மறுஜன்மம் எடுக்க எடுக்க அதை இழந்து இழந்து இப்போ இருக்கிற நிலைமையில் நாம் இருக்கிறோம். சொர்க்கத்தில் ஒரு உதாரணத்துக்காக சொர்க்கத்தில் செல்வத்தை மட்டும் எடுத்துக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். தங்க செங்கற்களால் கட்டப்பட்ட மாட மாளிகையில் இருப்பீங்க. அப்போ எவ்வளோ பணக்காரனாக இருந்தால் வீடே தங்கத்திலேயே தங்க செங்கற்களாலே கட்டியிருப்போம்னு யோசிச்சு பாருங்கள். ஆனால் இன்றைக்கி அப்படியா இருக்குது? சொந்த வீடே எல்லோருக்கும் கிடையாது. ஸோ ஒரு சிலருக்கு சொந்த வீடு கட்டுறது தான் பெரிய லட்சியமாக இருக்குது. ஆனால் பல பேருக்கு வாழறதே ஒரு பெரிய கஷ்டமாக இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட நிலைமைக்கு நாம் எப்படி வந்தோம் தெரியுமா? சொர்க்கத்தில் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம்னா என்னன்னே தெரியாது. கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும் போது மனைவி கர்ப்பமாகவே தவிர காமத்தினால் கிடையாது. அங்கே இருக்கிற அத்தனை பேரும் இப்படித்தான் பிறப்பாங்க. அதனால தான் அவங்கள தெய்வம்னு கோயில் கட்டி இந்துக்கள் வழிபடுறோம். ஆனால் அப்படி இருந்ததே வேறு யாரும் இல்லை, நீங்கள் தான் அப்படின்னு கடவுள் சொல்கிறார். ஸோ அப்படி தேவதைகளாக இருந்த நாம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் கழித்து பாவம் செய்ய ஆரம்பிக்கிறோம். அதனால தான் இந்து தெய்வங்கள் கோயிலில் சில கோயில்களில் ஆபாசமாக சித்தரிக்கப்பட்டிருக்கும். அது எதை குறிக்குதுன்னா, நாம் காமத்தில் விழ ஆரம்பிக்கிறோம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் கழிச்சு. காரணம் என்னென்னா, உடம்பு அழிக்கூடிய உடம்பு நான் நம்ப ஆரம்பிச்சிடுறோம் இப்போ நம்புகிற மாதிரி. ஆனால் சொர்க்கத்தில் இந்த உடலை இயக்கக்கூடிய ஆத்மா நான்ற உணர்வு உணர்வில் இருப்பாங்க. ஆத்மானா உயிர். அது புருவமத்தில் நட்சத்திரமாக ஜொலிக்கினால் தான் இங்கே பொட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. ஸோ அந்த ஆத்மா தான் கண் வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, அனைத்து காரியத்தையும் செய்யுதுன்ற உணர்வு சதா இருக்கும் சொர்க்கத்தில். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அதை மறந்து மறந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் கழித்து ஆத்மான்றதே மறந்துடும். உடல்ன்ற உணர்வு மேலோங்க ஆரம்பிக்கும். அப்போ தான் காமம், ஏன்னா ஆத்மாவுடைய உண்மையான குணம் ஆனந்தம். ஆத்மாவில் உணர்வு இருக்கிற வரைக்கும் அந்த ஆனந்தம் நிரந்தரமாக அனுபவம் செஞ்சுக்கிட்டே இருப்போம். எப்போ ஆத்மான்றதை மறந்து உடம்புன்னு நினைக்கிறோமோ அப்போ உள்ளேருந்து வந்த ஆனந்தம் கட்டாகுது. அப்போ ஆனந்தத்தை வெளியில் தேடுறோம்.
அப்போ தான் புலன் இன்பத்துக்கு மயங்குறோம். அப்போ காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் போன்ற அசுர குணங்கள் நமக்குள்ளே விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பிக்குது. ஸோ இந்த அசுர குணங்களின் வசப்பட்டு நாம் நிறைய பாவம் செய்கிறோம். அந்த பாவத்தின் பலனாகத்தான் சொர்க்கத்தில் நமக்கு இருந்த ஆரோக்கியம், அழகு, செல்வம், அறிவு, தெய்வீக குணங்கள் எல்லாத்தையும் படிப்படியாக இழந்து இன்றைய நிலைமையில் நாம் எப்படி இருக்கிறோமோ அந்த நிலைமைக்கு வந்திருக்கிறோம். இப்போ இறைவன் என்ன சொல்கிறாரு? சொர்க்கம் வரப்போகுது. அந்த சொர்க்கத்தில் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம்னா என்னன்னே தெரியாதவர்கள் தான் இருப்பார்கள். அதே மாதிரி நீங்கள் இப்போ ஆயிட்டீங்கன்னா அங்கே போயிடுவீங்கன்ற. ஸோ அதுக்கு நாம் என்ன பண்ணணும்? ஆத்மான்னு ஒன்று வந்து ஒரு சிவபரமாத்மாவை மட்டும் நினைக்கணும். அவர் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரமாக இருக்கார். ஆத்மாக்களாகிய நாம் எல்லோரும் அங்கிருந்து தான் வந்தோம். அந்த சிவனைத்தான் அல்லாஹ் பரமபிதான்னு மற்ற மதத்திலையும் சொல்கிறாங்க. ஸோ அவரை நினச்சிக்கிட்டே இருக்கணும். எந்த அளவுக்கு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு ஆத்மாவுடைய சக்தி அதிகரிக்கும். வெளி உலக கவர்ச்சியில் புத்தி மயங்கிறதுக்கு காரணமே ஆத்மா பலகீனமானதுனால தான், சக்தி இல்லாமல் போனது தான். அந்த சக்தியை நிரப்பிக்கிறதுக்காக இறைவனை நினைக்கிறோம் பார்த்தீங்களா, இதுதான் உண்மையான யோகம். இதன் மூலமாக தான் ஆத்மாவுடைய ஆயுள் அதிகரிக்கும். எப்படி அப்படின்னா, இப்போ சொர்க்கத்தின் ஆரம்பத்தில் யார் பிறக்கிறாங்களோ அவங்க தான் முழுசாக ஐந்தாயிரம் வருடம் மறுஜன்மம் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. எல்லோரும் ஆரம்பத்திலே வரமாட்டாங்க, ரொம்ப கம்மியானவர்கள், வெறும் ஒன்பது லட்சம் பேர் தான் வருவாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மேலேருந்து இறங்குவாங்க அவங்களுடைய சக்திக்கு ஏற்ப. சக்தி ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கிற ஆத்மாக்கள் தான் டக்குன்னு ஆரம்பத்திலே வருவாங்க. நைன்ட்டி பர்சன்ட்னா கொஞ்சம் லேட்டாக வருவாங்க, எயிட்டி பர்சன்ட்னா இன்னும் லேட்டாக வருவாங்க. ஸோ அப்பப்போ மேலேருந்து வந்துக்கிட்டே இருப்பாங்க. இங்கே இருக்கிறவங்களும் மறுஜன்மம் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால தான் மக்கள் தொகை அதிகரிக்குது என்ன பண்ணாலும், இல்லையா? இப்போ கருத்தடை சாதனங்கள்லாம் பயன்படுத்தினா மனிதனுடைய நினப்பு என்ன? மக்கள் தொகை குறையும்னு. ஆனால் அது குறையாது. ஏன்னா இருந்தவங்க இங்கே தான் இருக்க போகிறாங்க, இது இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக வேறு வரப்போகுது. ஸோ அப்போ எந்த அளவுக்கு இறைவனை நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஆத்மா பலமாகும், இல்லையா? இப்போ ஒருத்தன் வந்து உடம்பு நல்லா பலமாக இருக்கிறவன், அதாவது ரொம்ப பலகீனமாக ஒருத்தன் இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அஞ்சு நிமிஷம் கூட அவனால் நடக்க முடியாது. அதுக்குள்ளே மூச்சு வாங்கும், கால் வலிக்குது, கை வலிக்குது அப்படின்ற உட்காந்துருவான். அவனோட கொஞ்சம் பலசாலியாக இருக்கிறவன் ஒரு பத்து நிமிஷம் நடப்பான். அதை விட பலசாலியாக இருக்கிறவன் இருபது நிமிஷம் நடப்பான். அதை விட பலசாலியாக இருக்கிறவன் ஒரு மணி நேரம் நடப்பான். அதை விட பலசாலியாக இருந்தால் இன்னும் நாள் ஃபுல்லாக கூட நடப்பான். அந்த மாதிரி தான் இந்த காலச்சக்கரத்தில் ஆத்மா வருவதற்கு எந்த அளவிற்கு பலம் இருக்குது? கம்மியாக பலம் இருந்ததுன்னா ஒரே ஒரு பிறவி தான் எடுப்போம். ஸோ கடைசியில் தான் வருமே ஆத்மா, அது வரைக்கும் மேலே இருக்கும். ஏன்னா அவ்வளோதான் அதுக்கு சக்தி இருக்குது. சார்ஜின்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம் இல்லையா? இப்போ பேட்ரி வெஹிக்கிள் இருக்குதுன்னா அதில் சார்ஜ் கம்மியாக இருந்தால் கொஞ்சம் தூரம் தானே போகும். ஸோ இப்போ சார்ஜ் போட்டுக்கிறது தான் இறைவனை நினைக்கிறது. அஞ்சாயிரம் வருடத்துக்கு ஓடுற அளவுக்கு சார்ஜ் இருக்கணும்னா இந்த ஞானம் கிடைச்சதுலேருந்து இறைவன் நினைவு கட்டாகாமல் பார்த்துக்கிட்டே இருக்கணும். நான் ஆத்மா, என்னுடைய அப்பா செம்பு நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கிறேன். அவரை நினைத்து நினைத்து ஆத்மாவில் இருக்கிற பாவமெல்லாம் அழிந்து பலசாலியாக நான் மாறிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறது சதா மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஆனால் வெளி உலக கவர்ச்சி விடுமா? ஏன்னா இவ்வளோ நாள் அந்த அந்த சுவைக்கு அடிமையாக இருக்கணும் இல்லையா? டக்கு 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 டக்குன்னு உங்களுடைய புத்தி அங்கே இழுத்துட்டு போகும். அப்போ ஆத்மா சார்ஜு ஏறுறது கிடையாது. ஏன்னா இறைவனை நினைக்கிறது கிடையாது. அது மட்டும் இல்லை, இறைவனை நினச்சி ஏற்றுனதும் இறங்கும். வெளி உலக கவர்ச்சியில் புத்தி மயங்கும் போது அதில் பயங்கரமான கவர்ச்சி தான் காமம். அதனால தான் காமம் மகாசத்ருன்னு சொல்கிறது. இப்போ மற்ற வீண் விஷயத்தை பார்த்து ஒரு மணி நேரம் வீண் விஷயத்தை பார்க்கும் பொழுது இறங்குற சக்தி காம வயப்படும் போது அந்த ஒரு செகண்ட்லேயே இறங்கிடும். அப்போ எவ்வளோ பெரிய எதிரி இந்த காமம் மனித இனத்துக்குன்னு புரிஞ்சுக்கோங்க. ஸோ கரெக்டாக சொல்லணும்னா காமத்தை வெல்வதனால் ஒட்டுமொத்த உலகத்தையும் நாம் இப்போ வெற்றி கொள்கிறோம், சொர்க்க ராஜ்யத்தையே. ஏன்னா கலியுகம் அழிந்து இந்த பூமி சொர்க்கமாக போகுது. அப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபுல் சார்ஜ் ஏற்றிக்கிட்டிங்கன்னா நீங்கள் இங்கே வந்துடுவீங்க, இல்லாட்டினா கொஞ்சம் லேட்டாக வருவீங்க. அப்போ அந்த ஆத்மாவுடைய ஆயுளை அதிகரிக்கிற வேலையை செய்யறது தான் உண்மையான யோகம். இறைவனை நினைக்கிறது தான் அந்த யோகம். அதுதான் ராஜயோகம். உங்களுக்கு ராஜ பதவியை சொர்க்கத்தில் கொடுக்குது. அதில் நம்பர் ஒன் பதவி தான் லக்ஷ்மி நாராயணன் பதவி. அதனால தான் சொர்க்கவாசல் திருவிழா பெருமாள் கோயிலில் கொண்டாடுறாங்க. ஏன்னா சொர்க்கத்தின் முதல் மகாராஜா மகாராணியாக லக்ஷ்மி நாராயணன் இருக்கிறாங்க. கரெக்டாக சொல்லணும்னா முதல் லக்ஷ்மி நாராயணன், ஆதி நாராயணன், ஆதி லக்ஷ்மின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ ஆதினாலே அடுத்தடுத்து இருப்பாங்க தானே. ஏன்னா அவங்களுடைய குழந்தைகள் அடுத்த நாராயணன் ஆவாங்க, அவங்களோட குழந்தை அடுத்த நாராயணன். இப்படியே எட்டு வம்சம் ஆட்சி செய்யும். ஆயுள் நூற்றி ஐம்பது வருடம் இருக்கும். ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது வருடம் லக்ஷ்மி நாராயணனுடைய ராஜ்யம் நடக்கும். அப்போ அந்த எட்டு நாராயணன் கல்யாணம் பண்ணுற வெவ்வேறு பெண்களைத்தான் நாம் அஷ்டலக்ஷ்மிகள்னு பக்தியில் சொல்கிறோம். அஷ்டனா எட்டு. ஆனால் அஷ்ட நாராயணன் இருந்தால் தானே அஷ்டலக்ஷ்மி இருப்பாங்கன்னு நம்ம யோசித்ததே இல்லை பாருங்கள். இறைவன் சொல்லும்போது தான் அது நமக்கு தெரியுது. சரி, இப்போ என்ன பண்ணோம்? இறைவனை நினைக்கணும், இறைவன் கொடுக்குற ஞானத்தை கேட்கணும், அதை பற்றிய சிந்தனையில் இருக்கணும். இதெல்லாம் என்ன பண்ணால் அந்த கலியுகத்து விஷயத்தை, ஏன்னா மைண்ட் எதையாவது சிந்திக்கணும், அதோடைய வேலையே அதுதான். ஸோ அதுக்கு இந்த நல்ல விஷயத்தை கடவுள் தினம் தினம் கொடுக்கிறார். அதை சிந்திச்சுக்கிட்டே இருக்கணும். வெளி உலக விஷயத்தை வலுக்கட்டாயமாக நீங்கள் விலக்கிக்கிட்டே இருக்கணும். ஒரு டைமுக்கு அப்புறம் ஆத்மா பலமாக பலமாக வெளி உலக விஷயத்தை தேட உங்கள் புத்தி போகாது. ஏன்னா புத்தி வெளியில் போகுதுனாலே ஆத்மா பலகீனமாக இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ அப்போ இறைவனை நினைத்து நினைத்து நம்ம ஆத்மாவை பலப்படுத்துறது தான் ராஜயோகம். இதுதான் உண்மையான யோகம். மற்றதெல்லாம் உடலின் ஆயுளை அதிகரிக்கக்கூடிய எக்ஸசைஸ். ஆனால் ஆத்மாவின் ஆயுளை அதிகரிக்கிறது அதுதான் யோகம். யோகம்னாலே இறைவனோடு புத்தியை இணைக்கிறதுன்னு அர்த்தம். ஸோ இறைவனை பற்றி தெரியாததுனால அவங்க சுவாசத்தில் கவனம் வைக்கிறாங்க, சக்கரால கவனம் வைக்கிறாங்க, அல்லது மந்திரத்தை ஜபிக்கிறாங்க. இந்த மாதிரி இது இல்லாமல் கை காலெல்லாம் மடக்கிட்டு என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் மேபி உடலுக்கு உதவி செய்யலாம், அது கூட நம்ம கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஆனால் ஆத்மாவின் ஆயுளை இறைவன் நினைவிலிருந்து மட்டும்தான் அதிகரிக்க முடியும். ஸோ அதற்கு ஒன்று, உங்களை ஆத்மான்னு உணர்ந்து சிவ பரமாத்மாவை செம்பு நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி நினச்சிக்கிட்டே இருக்கணும். இறைவன் கொடுக்குற ஞானம் முரளின்னு சொல்லுவோம். எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸ்லாம் இருக்குது. அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். தினம் தினம் அந்த முரளியை கேட்கணும். கேட்டதை அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை முக்கியமான பாயிண்ட்ஸை மனதுக்குள்ளே அசை போட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அது அது எல்லாமே உங்கள் குணத்தை மாற்றக்கூடியதாக இருக்கும். சொர்க்கத்தில் எப்படி தெய்வீக குணம் நிரம்பியவர்களாக இருந்தீங்களோ அதே மாதிரி உங்களுடைய குணத்தை மாற்றக்கூடியதாக இருக்கும். ஏன்னா தினம் தினம் இறைவன் முரளி சொல்கிறார். ஸோ இப்போ அந்த சகோதரி கேட்ட இன்னொரு கேள்வி, நடந்ததை தானே நடக்கும்னு சொல்கிறீங்க, அப்போ இதுக்கு முன்னாடி சொர்க்கத்துக்கு போனவங்க தானே போவாங்க அப்படின்னு புத்திசாலித்தனமாக கண்டுபிடிச்சிட்டாங்க. அது உண்மைதான். ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், அந்த சொர்க்கத்துக்கு போகிறவங்களுக்கு தான் இந்த ஞானம் புரியவே செய்யும். அப்போ அவங்களுக்கு புரியுதுனாலே போவாங்க. ஆனால் முயற்சி பண்ணாலும் பண்ணாட்டினாலும் போக தானே போகிறாங்க அப்படின்றாங்க. முயற்சி பண்ணவங்க தான் போவாங்க. இப்போ சின்ன வயசுலேயே ஜோசியம் பார்ப்பாங்க, பையன் டாக்டர் ஆவான்ட்டு. ஓகே, ஜோசியத்தில் தான் போட்டிருக்கேன் டாக்டர், அப்புறம் எதுக்கு படிக்க வைக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது அந்த சகோதரி கேட்குற கேள்வி இல்லையா? அப்படி முந்தைய கல்பத்தில் யார் முயற்சி செய்தார்களோ அவர்கள் ஆனார்கள். அவர்கள் இப்போவும் முயற்சி செய்வார்கள், மீண்டும் அப்படி ஆவார்கள். ஸோ அதனால் இந்த நடந்தது தான் நடக்கும்ன்றது நீங்கள் முயற்சி செய்யாமல் இருக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிறது கிடையாது. இந்த ஞானம் உங்களுக்கு துக்கம் கொடுப்பாங்க, துரோகம் பண்ணுவாங்க இல்லையா மற்றவங்க, பாவம் இந்த நாடகத்தில் என்ன பதிவாக இருக்குதோ அதைத்தான் அவங்க பண்ணுறாங்க அப்படின்னு அவங்கள மன்னிக்கிறதுக்காக, நீங்கள் எந்த காரியமும் முயற்சியும் பண்ணாமல் இருக்கிறதுக்காக கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.